போதை பொருள்ல வந்து சிக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு srikanth ஒன் கிராம் கொக்கைனுக்கு வந்து பன்னெண்டாயிரம் செலவு பண்ற இதுல அவர் வந்து இப்போ கைது லெவலுக்கு போயிருக்காரு.
ம் ம்
அவரோட சேர்ந்து கிருஷ்ணா.
ஜெயச்சந்திரன் அவர்கள் இப்போ விசாரணை நடத்திட்டு இருக்கிறார். கைது செஞ்சுட்டாங்க. பிற ரத்த பரிசோதனை செஞ்சுருக்கிறாங்க. அதில் கலந்துருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சினிமாக்காரங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்கறதே மிகப்பெரிய குற்றம்னு நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். பிரசாத் என்கிற ஒருத்தர், அவர் வடமாநிலத்தவர். அவர் வந்து கொக்கைன் போன்ற போதைப் பொருட்களை விற்கக்கூடிய நபர். முன்னாள் அதிமுகவினுடைய பொறுப்பாளராக இருந்த பிரசாந்திடம் அவர் விற்றிருக்கிறார். ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்றிருக்கிறாங்க ஒரு கிராம். இங்கே அவர் கொண்டாந்து பதினாறாயிரத்துக்கு விற்றிருக்கிறார். திரைப்பட விழாக்களில் இந்த பொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் தாராளமயமாக்கப்பட்டிருக்கிறது என்றால், எங்கெல்லாம் இப்போ வந்து ஃப்ரீ ஷோ இருக்கோ, எங்கெல்லாம் ஆடியோ லான்ச் இருக்கோ, அதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய இடத்திற்கு தமிழ் சினிமா தள்ளப்பட்டிருக்கிறது. ஏன் இவர்களெல்லாம் காணாமல் போனார்கள் என்றால், இந்த போதை தான் இவர்களை காணாமல் ஆக்கியிருக்கிறது என்பதற்கு சான்று இன்னைக்கு srikanth கைது. நுங்கம்பாக்கத்தில் கைது பண்ணிட்டாங்க. இப்போ எங்கே அடுத்து புழல், இவனெல்லாம் கொண்டே மெண்டல் பிளாக்ல போடுங்கன்னு சொல்றோம்.
சார், இப்போ இன்னும் நிறைய நடிகர்கள் சிக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது அது
வரட்டுங்கிற வெளியில வரட்டும். கேரள சினிமா சீரழிஞ்சிச்சுல சில பெண்களால், சில நடிகைகளால். அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டு சினிமாவும் போதைப் பொருளால் சீரழிந்தது. மகிழ்ச்சியா இருக்குங்கிறேன் நான். என்ன ருத்ரதாண்டம் ஆடுறாங்க சினிமாவில் தெரியுமா? கேடு கெட்டவங்க நிறைய பேர் இருக்கிற தொழிலே வந்து சினிமா தான். என் மேலே வழக்கு போடுறாங்க. அதிர்ச்சிகரமான பதிவு. இன்னும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்கள் எல்லாம் மலடர்களாக மாறப்போகிறார். பெண்கள் மலடிகளாக உருவாகுகிற காலத்தை டூ பாயிண்ட் ஜீரோ திராவிட மாடல். அடுத்து பெண்களையும் குடிக்க வைக்கிறது. நீங்கள் குடிக்கிறீங்களா?
சார்
ஆ இல்லை, குடிச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். தெரியுமா தெரியாதா உங்களுக்கு? ஏன்னா இப்போ நிறைய பெண்கள் குடிக்கிறாங்க. வாரீங்களா பார்க்கு கூட்டிகிட்டு போகிறேன். இந்த நாடு எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது? போதையை நோக்கி பயணித்துக் கொண்டு. இன்னைக்கு அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு srikanth போன்ற இந்த முன்னணி நடிகர்களும் இந்த பொக்கைன் போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாகி, அவன் தான் சொல்கிறான் பிரசாந்த், நான் இதுவரை வந்து கொரோனா காலத்திலிருந்து நான் இதை விற்றுக்கிட்டு இருக்கிறேன். அவர் வந்து ஜிபே பண்ணி விடுவார். இதுவரை மூணரை லட்சம் ரூபாய்க்கு எனக்கிட்ட மட்டுமே வாங்கியிருக்கிறார்.
பிபிடி சினிமா நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட முகில் சார் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
போதை பொருள்ல வந்து சிக்கி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரோஜா கூட்டம் படத்துல நடிச்ச srikanth, ரோஜா கூட்டம் வந்து அவர் முதல்ல அறிமுகமான படம்.
ம் ம்
அதுக்கப்புறம் தொடர்ந்து நிறைய படங்கள், பார்த்திபன் கனவெல்லாம் எவ்வளவு பேர்பட்ட படம்.
ஆமாம் ஆமாம்.
மட்டும் இல்லாம நிறைய தெலுங்கு படத்துலயும் வந்து அவர் நல்லா வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஒன் கிராம் கொக்கைனுக்கு வந்து பன்னெண்டாயிரம் செலவு பண்ற இதுல அவர் வந்து இப்போ கைது லெவலுக்கு போயிருக்காரு. அவரோட சேர்ந்து விஷ்ணுவர்தன் அவரோட தம்பி, டைரக்டர் விஷ்ணுவர்தன் அவரோட தம்பி கிருஷ்ணா அவரும் வந்து மாட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அந்த செய்தி ரொம்ப பரபரப்பா இருக்கு சார். ஏதோ ஒரு பார்ல சண்டைக்காக போன ஒரு சண்டை போட்டதுனால அப்புறம் அங்கேருந்து தான் இந்த கேஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது ரொம்ப பரபரப்பா பேசப்படுது. ஸோ
பிரசாத் என்கிற ஒருத்தர், அவர் வடமாநிலத்தவர். அவர் வந்து கொக்கைன் போன்ற அந்த போதைப் பொருட்களை விற்கக்கூடிய நபர். முன்னாள் அதிமுகவினுடைய பொறுப்பாளராக இருந்த பிரசாந்திடம் அவர் விற்றிருக்கிறார். ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க ஒரு கிராமு. இங்கே அவர் கொண்டாந்து பதினாறாயிரத்துக்கு விற்றுருக்கிறார்.
பதினாறாயிரமா சார்?
ஆமாம், ஒரு கிராம் பதினாறாயிரம் ரூபாய். இப்போ இது என்னென்னா எங்கே தொடங்குதுன்னா, திரைப்பட விழாக்களில் இந்த பொக்கைன் போன்ற போதைப் பொருட்கள் தாராளமயமாக்கப்பட்டிருக்கிறது என்றால், எங்கெல்லாம் இப்போ வந்து ஃப்ரீ ஷோ இருக்கோ, எங்கெல்லாம் ஆடியோ லான்ச் இருக்கோ, அதெல்லாம் கண்காணிக்கக்கூடிய இடத்திற்கு இன்றைக்கு தமிழ் சினிமா தள்ளப்பட்டிருக்கிறது.
ஆடியோ லான்ச் இந்த மாதிரியான ஒரு இடத்துல கூட இந்த இந்த கொக்கே
கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து விசாரணை நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நுங்கம்பாக்கத்தில் துணை ஆணையர் மரியாதைக்குரிய ஜெயச்சந்திரன் அவர்கள் இப்போ விசாரணை நடத்திக்கிட்டு இருக்கிறார். கைது செஞ்சுட்டாங்க. பிற ரத்த பரிசோதனை செஞ்சுருக்கிறாங்க. அதில் கலந்துருக்கிறதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த சினிமாக்காரங்களுக்கு கோடிக்கணக்கில் சம்பளம் கொடுக்குறதே மிகப்பெரிய குற்றம்னு நான் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கேன். காலையில் ஆறு மணிக்கு ஏர் பிடித்து மாலை ஆறு மணி வரை உழுகிற ஏர் உழவனுக்கு கூட ஒரு நாளைக்கு அறநூறு ரூபா தான் சம்பளம். நீ திங்கிற சோத்துக்காக உழைக்கக்கூடிய உழவனுக்கு அறநூறு ரூபாய் சம்பளம்.
சார் இப்போ இருக்கிற டாப் ஆக்டர்ஸ்லாம் கூட சார், விஜய் அவர்கள், அஜித் அவர்கள், ரஜினி அவர்கள், கமல், சிம்பு, தினேஷ், இல்லை யாருமே கம்மி இல்லை சார்.
ஆ ம்
எல்லாருமே இரநூறு கோடி இரநூத்தி ஐம்பது கோடி வாங்குறவங்க தான் சார்.
அதைத்தான் நான் யாராக இருந்தாலும் கம்மி பண்ணணும்னு சொல்கிறேன். ஏர் உழவனுக்கு கொடுக்குற சம்பளத்தை உங்களுக்கு கொடுங்க. இந்த மாதிரி போதைப் பொருளை சாப்பிடுவாங்களா? உடனே கேள்வி கேட்டுறாதீங்க. உழைக்கிறவன் தான் போய ஓராண்டு நிறைவு பெற்று கொண்டிருக்கிறது கருணாபுரம் சாராயச்சாவு தெரியுமா?
ம்
முந்தா நாளோட ஓராண்டு ஆயிடுச்சு.
ம்
நேற்று பணங்கள் வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கே ஓராண்டுகளுக்கு முன்பு நானும் அதே கருணாபுரம் அந்த ஆத்துக்கரை ஓரத்தில் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற பிணங்களுக்கு மத்தியில் நின்று கொண்டிருந்த நேரத்தை நான் நினைவுபடுத்தி பார்க்கிறேன். சரி, ஒயின் ஷாப்பில் வந்து மதுபான கடைகளில் பீருக்கு எட்டு சதவீதம் ஆல்கஹால். இதுவரை உணவு பாதுகாப்புத்துறை போய் பரிசோதனை நடத்திய வரலாறு உண்டா? எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கரெக்டாக எட்டு சதவீதம் தான்டா இருக்குது இந்த பீர்லன்னு எவனாவது பரிசோதிச்சிருக்கிறானா? அதுக்கப்புறம் பீரு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது? விஸ்கி பிராந்தி நாற்பத்தி எட்டு சதவிகிதம் ஆல்கஹால். கரெக்டாக நாற்பத்தெட்டு சதவீதம் ஆல்கஹால் இருக்கான்னு எந்த போதை பொருள் தடுப்பு பிரிவாது போய் ஆய்வு பண்ணியிருக்கா? உணவு பாதுகாப்புத்துறை ஆய்வு பண்ணியிருக்கா? ஏன் இதெல்லாம் நீங்கள் ஆய்வு பண்ணலாம்? ஊற்றி குடிக்கிறான், காசு வருது, என்ன வேணாலும் கொடு.
இவனை எந்த காலத்திலையும் எழ விடாமல், உங்களுக்கு ஒரு அழகான பதிவை சொல்கிறேன், அழகான பதிவு, அதிர்ச்சிகரமான பதிவு. இன்னும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்கள் எல்லாம் மலடர்களாக மாறப்போகிறார். பெண்கள் மலடிகளாக உருவாகுகிற காலத்தை இந்த திராவிட இயக்கங்கள் தொடர்ச்சியாக அறுபது ஆண்டு காலம் இந்த மக்களை குடிகாரர்களாக ஆக்கி வைத்த பெருமை. அதான் டூ பாயிண்ட் ஜீரோ திராவிட மாடல். அடுத்து பெண்களையும் குடிக்க வைக்கிறது. நீங்கள் குடிக்கிறீங்களா?
சார்
ஆ இல்லை, குடிச்சிட்டு இருக்காங்க நிறைய பேர். தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
என்ன கேள்வி கேட்குறீங்க சார்?
இல்லை, இந்த தேசம் அப்படி போய்கிட்டு இருக்குன்னு வருத்தப்படுறேன். நீங்கள் குடிக்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏன்னு கேட்குறீங்களா?
நீங்க நம்ப வேணாம் சார்.
ஆ
என்னை சுத்தி இருக்கிறவங்களும் என் குடும்பத்தாரங்களுக்கும் தெரியும் சார்.
ஆ ஏன்னா இப்போ நிறைய பெண்கள் குடிக்கிறாங்க. வாரீங்களா பார்க்கு கூட்டிகிட்டு போகிறேன். இந்த நாடு எதை நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறது? போதையை நோக்கி பயணித்து கொண்டு. இன்றைக்கி அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி srikanth போன்ற இந்த முன்னணி நடிகர்களும் இந்த பொக்கைன் போன்ற போதைப் பொருளுக்கு அடிமையாகி, அவன் தான் சொல்கிறான் பிரசாந்த், நான் இதுவரை வந்து கொரோனா காலத்திலிருந்து நான் இதை விற்றுக்கிட்டு இருக்கிறேன். அவர் வந்து ஜிபே பண்ணி விடுவார். இதுவரை மூணரை லட்சம் ரூபாய்க்கு எனக்கிட்ட மட்டுமே வாங்கியிருக்கிறாருங்க.
சார் இப்ப இந்த நடிகர்கள் மட்டும் இல்லாம இன்னும் நிறைய நடிகர்கள் வந்து சிக்குவாங்க.
ஆ கேளுங்க, இந்த பிரசாந்துங்கிறவன் அவரை வச்சு ஒரு படமே பண்ணியிருக்கேன். அது தெரியுமா தெரியாதா?
தெரியல சார்.
அதுக்கு படத்துக்கு பேர் என்ன தெரியுமில்ல? தீங்கிரைன்னு ஒரு படத்தை இந்த போதைப் பொருள் கொடுத்து அவனை போதையாக்கி அவனை நடிக்க வச்சுருக்காங்க. இவர் நடித்த அழகான படம் ரோஜா கூட்டம் தெரியுமா?
தெரியும் சார்.
நான் பார்த்துருக்குறேன், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திபன் கனவு இன்னொரு படம் இருக்குது, ஏப்ரல் மாதத்தில். இதெல்லாம் பேசப்படக்கூடிய படங்களாக இந்த srikanth நடித்திருக்கிறார். நீங்கள் சொன்னீங்களே கிருஷ்ணான்னு ஒரு நடிகர், உண்மையிலே அந்த நடிகர்லாம் வளர்ந்து வந்திருக்கணும். அந்த கிருஷ்ணா நடித்த ஒரு படம் நல்ல படம், அதை மறந்துட்டேன் நான். இங்கே தான் ஏவியத்தில் தான் பார்த்தேன். ஏன் இவர்களெல்லாம் காணாமல் போனார்கள் என்றால் இந்த போதை தான் இவர்களை காணாமல் ஆக்கியிருக்கிறது என்பதற்கு சான்று இன்னைக்கு srikanth கைது. நுங்கம்பாக்கத்தில் கைது பண்ணிட்டாங்க.
ம்.
இப்போ எங்கே அடுத்து புழல், இவனெல்லாம் கொண்டே மெண்டல் பிளாக்ல போடுங்கன்னு சொல்கிறேன்.
சார் இப்ப இன்னும் நிறைய நடிகர்கள் சிக்குவாங்க அப்படின்னு சொல்லும்போது அது
வரட்டுங்கிற வெளியில் வரட்டும். கேரள சினிமா சீரழிஞ்சிச்சுல சில பெண்களால், சில நடிகைகளால். அது மாதிரி இங்கே தமிழ்நாட்டு சினிமாவும் போதைப் பொருளால் சீரழிந்தது. மகிழ்ச்சியாக இருக்குங்கிறேன் நான். என்ன ருத்ரதாண்டவம் ஆடுறானுங்க சினிமாவில் தெரியுமா? கேடு கெட்டவங்க நிறைய பேர் இருக்கிற தொழிலே வந்து சினிமா தான். என் மேலே வழக்கு போடட்டும், நான் நிரூபிக்கிறேன். அவ்வளவு மோசமானவங்க இருக்கிறாங்க. ஒருத்தனுக்குள்ள ஒருத்தன் போட்டி, பொறாமை, இருமாப்பு. அவன் முன்னுக்கு வந்துடக்கூடாது, இவன் முன்னுக்கு வந்துடக்கூடாது, அந்த நடிகரை பார்க்க விடாம இருக்கணும், இந்த நடிகரை பார்க்க விடாம இருக்கணும், புது இயக்குனரா அவனை ஓரம் கட்டணும், ஒழிச்சு கட்டணும். ஆனாலும் அந்த நடிகர் நடிக்கும்போது மொத படத்துலானே நடிச்சு வந்திருப்பான், கடைசி படத்துலேருந்து நடிச்சு வந்திருப்பான்.
எவ்வளோ பைத்தியக்காரங்க வாழ்கிற தமிழ் சினிமா. கோபம் வருது, தயவுசெய்து வாயை கிளப்பிடாதீங்க, அவ்வளோ எமோஷனலாக இருக்கிறேன் தமிழ் சினிமாவை யோசிச்சா. என்ன காரணம்னா அடக்குமுறைகளின் உச்சம் சினிமா.
சார், இங்க ஆல்ரெடி தமிழ் சினிமா ரொம்ப சரிஞ்சு போயிருக்கு. இங்க நிறைய படங்கள் வந்து நிறைய படங்கள் வந்து இங்க வெளியில வந்து
சரியட்டுங்கிறேன். ஏங்க, ஒரு நடிகனுக்காக ஒரு திரைக்கு உலகம் இருக்கு, சில நடிகர்களை மட்டுமே உருவாக்குவதற்கு ஒரு திரைத்துறை இருக்குன்னா அது அழிஞ்சா என்ன, அது இருந்தா என்னங்கிறேன். பல நடிகர்களை உருவாக்கப்பட வேண்டும், பல இயக்குநர்கள் வர வேண்டும், பல தொழில்நுட்ப கலைஞர்கள் திரைத்துறைக்குள்ள வரணும். ஜெயிச்ச ஊரம் தடுத்துக்கிட்டு இருக்கிறான், யாரையும் வர விடாம. தெரியுமா உங்களுக்கு? எவனும் வந்துடக்கூடாது. எத்தனை காலத்துக்குடா நீங்க ஆடுவீங்க? நான் சொல்றேன் இப்ப, தயவு செய்து சினிமா துறையில் இருக்கிற இது போன்ற இப்போ இவ்வளவு நாளும் அந்த ஸ்ரீகாந்துங்கிறவன் போதைப் பொருள் சாப்பிடுவான்னு நம்மளுக்கு தெரியுமா?
ம்ஹும்.
இப்போ வந்துருச்சுல வெளிச்சத்துக்கு. நிறைய பேரை கண்காணிங்கன்னு சொல்றேன் நான்.
அதான் இப்ப நிறைய நடிகர்கள் வந்து சிக்குவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க sir.
சிக்கனுங்கிறேன்.
So already Tamil cinema எந்த அளவுக்கு இருக்குன்றது நமக்கு தெரியும் சார். நிறைய படங்கள் வந்தாலும் அது பெருசா வந்து
ஏன் வரல? இல்லை, ஏன் ஏன் ஓடலை? எதுக்கா எதுக்காக படம் ரிலீஸ் பண்ணலை?
ஓடல, வெளியில வரல, ஓடல, வந்தாலும் அது ஹிட் ஆகல.
எதுக்கா எதுக்கு? முன்னணி நடிகர்கள் என்கிற பெயரில் கோடிக்கணக்கான ரூபாயை சம்பளமாக வாங்கி கொண்டு தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக புதிய அற்புதமான நடிகர்களை வளர விடாமல் தடுக்கிற மிகப்பெரிய குற்றவாளிகளாக வளர்ந்த நடிகர்களும் சரி, வளர்ந்த இயக்குநர்களும் தடுத்து கொண்டிருக்கிறார்கள். புதியவர்கள் வர வேண்டும் என்று எவனுக்கும் அக்கறை இல்லை. இந்த தேசத்தில் புதியவர்கள் வர வேண்டும், புதுசா நடிக்கட்டும். புதிய மன்னர்கள்னு ஒரு படம் விக்ரம் நடிச்சார், ஃபெயிலியர்.
ம்.
ஆனால் அவர் பட்ட கஷ்டங்கள் இருக்குல்ல, அதுதான் சேது. எப்படி காணாமல் போன ஒரு நடிகர் எப்படி சேதுவால் மீட்டெடுக்கப்பட்டார், அந்த நடிகரும் கூட பிற நடிகர்கள் வந்துவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்கிறார். வீழ்ந்து வெற்றி பெற்றவர்களே, இது எப்படி இருக்கு உங்களுக்கு? இன்னும் நிறைய நடிகர்கள் நான் சொல்லணும். நான் படம் பண்றதுக்காக பொறுமையா இருக்கிறேன்.
சார், இப்போ நீங்க இது இது
எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா ஒரு நடிகர்கிட்ட தயாரிப்பாளர் கிடைச்சி ஒரு நடிகர்கிட்ட கால் சீட்டு வாங்குறதுக்கு, அந்த கால் சீட்டு வாங்குறதுக்கு அந்த நடிகரை சுத்தி இருக்கிற மேனேஜர்ஸ் என்று சொல்லக்கூடிய சில பொறுக்கிகள், அவனுக்கு சினிமானா என்னன்னே தெரியல, அவன்லாம் மேனேஜரை வச்சுக்கிட்டு இவங்க ஆடுற ஆட்டத்திற்கு அளவு இல்லை, எல்லாத்தையும் கண்காணிக்கணும்னு நான் சொல்றேன்.
சார் அடுத்ததான் இந்த சிங்கமுத்து வடிவேலு அப்படின்னும் போது அதுவும் இன்னும், ஏன்னா வடிவேலு அவர்களோட மீம் போடாத நாட்களே கிடையாது சார். இன்னி வரைக்கும் அவரோட ஜோக் சொல்லியே நம்ம வாழ்க்கை, அதாவது நம்ம டெய்லி நம்ம பேசுற ஒரு சொல்லாடலா கூட அந்த அந்த டயலாக்ஸ்லாம் இருக்குல்ல சார்.
அன்றாட செயல்பாட்டுகளுக்கு அனைத்தையும் நடித்து கொடுத்திருக்கிறார்.
எக்ஸாக்ட்லி அந்த மாதிரியான ஒரு நம்ம பேசி ஒரு கலோக்கியலா கலாய்க்கிற அளவுக்கு கூட நம்ம இருக்கும்போது சிங்கமுத்து அவர்கள் எழுதி கொடுத்த டயலாக் வசனம் தான் வடிவேலு வந்து அந்த மாதிரி நடிச்சு, ஸோ ரெண்டு பேருமே அதை காம்ப்ளிமெண்ட் ஈச் அதர். ஏன்னா இவர் இல்லாம அவர் இல்ல, அவர் இல்லாம இருக்கும்போது அந்த ஒரு கூட்டணி பிரேக் ஆகும்போதே நம்ம எல்லாருமே ஐயோ இது என்னடா அப்படின்ற மாதிரி இருந்தது. இப்போ கேஸ் போட்டு அபராதம் விதிக்கிற அளவுக்கு இருக்கும்போது தான் சார் அது இன்னும் ரொம்ப இதுவா இருக்கு.
இருவரும் நண்பர்கள்.
இருவரும் வீழ்ந்து போனார்கள். ரெண்டு பேரும் எங்கே இப்போ தமிழ் சினிமாவில்? இல்லை இல்லை, காணாமல் போயிட்டாங்கல்ல. கடைசியாக நடித்த வடிவேலுடைய காவியம் ஒன்று, சகோதரர் மாரி செல்வராசு இயக்கிய படம். அந்த படத்தில் அவர் கடைசியாக நடித்தார். அதுக்கப்புறம் நடித்ததாக எனக்கு தெரியல. அது வித்தியாசமான ஒரு கதாபாத்திரம். சிங்கமுத்துவும் வடிவேலும் இணைந்தார்கள் என்றால் அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்த வரலாறுகள் நிறைய. இதில் வந்து சிங்கமுத்து வந்து நான் தான் டயலாக் எழுதினேன் அப்படின்னு இன்றைக்கி வந்து சொல்றாரு. அன்னைக்கு வெற்றி பெறும்போது அதை சொல்லலை.
ம், நிறைய படங்கள் அவர் தான் எழுதி கொடுத்ததாகவும் அவர் தொடர்ந்து அவரு அவரோட இதுக்காக சொல்லிட்டு
இல்லை, இப்போ நான் என்னென்னா, அவர் எழுதினாலும் இப்போ நான் ஒரு டயலாக் எழுதுறேன்னா அதுக்கு ஏற்ற நடிப்பு வரணும்ல. அவரே எழுதியிருந்தாலும் அதுக்கு தக்க தகுந்தார் போல் நடித்தது யார்?
வடிவேல் அவர்கள்.
உங்களால் நடிக்க முடியல, நீங்கள் எழுதுனீங்க, அவர் கேரக்டரை நீங்கள் நடிக்க முடிஞ்சுதா? அதுக்கு அவர் தான் பொருத்தமானவர் என்பதை நீங்கள் புரிஞ்சு தானே என் டயலாக் எழுதியிருக்கிறீங்க, அந்த நகைச்சுவையை உருவாக்கியிருக்கிறீங்க.
சார், இவருக்கு அவர் சலிச்சவர் இல்லை, அவருக்கு இவர் சலிச்சவர் இல்லைன்றதை நம்ம அக்செப்ட் பண்ணி தானே சார் ஆகணும்.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. சிங்கமுத்துவோட பல ஆயிரம் மடங்கு நடிப்பில் துல்லியமாக நடிக்கக்கூடிய பேராற்றல் பெற்றவர் வடிவேலு. அதை யாரும் வந்து மறக்க முடியாது. அவருடைய மீம்ஸு இன்னைக்கு போடுறோம்னு சொன்னால் சாதாரணம் அல்ல. சிங்கமுத்து மீம்ஸ் யாரும் அதிகமாக போடுறதில்ல. நீண்ட நெடிய கிட்டத்தட்ட ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்திருக்கிற ஒரு நீதி. ஐந்து கோடி கேட்டு இன்றைக்கு வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் சிங்கமுத்து அவர்கள் வடிவேலுக்கு தண்டம் கட்டுகிற சூழலுக்கு வந்திருக்கிறார். பாவம் வடிவேலு, சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ இத்தனை ஆண்டு காலம் நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு அபராதம் கட்டுவது யார்? இந்த வழக்குக்கு எத்தனை முறை இந்த பெஞ்ச் அந்த நீதியரசர் உட்கார்ந்துருப்பார்? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போதுமா? நான் கேட்குறேன், சிங்கமுத்து சம்பளம் வாங்கும் போதெல்லாம் அன்னைக்கு தெரியலையா நான் தான் எழுதுனேன் அப்படின்னா, நீங்கள் எழுதுனதுக்கு தான் காசு வாங்கிட்டீங்களா, நீங்கள் நடித்ததுக்கு காசு வாங்கிட்டீங்களா, அப்புறம் இன்றைக்கி வந்து அதை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அது எந்த விதத்தில் நியாயம்? வடிவேலுவை இழிவுபடுத்துவது என்பது ஒரு தமிழ் தேசிய இனத்தை இழிவுபடுத்துவதற்கு சமம். நான் அப்படித்தான் பார்க்குறேன். ஏன்னா கஷ்டப்படுகிற வயல்காடுகளில் உழைக்கிற மக்களுக்கு உறுதுணையாக இருந்த நகைச்சுவை வடிவேலு அவர்களுடைய நகைச்சுவை. எண்ணற்ற ஏழைகளை சிரிக்க வைத்தவன். அவருடைய நடிப்பாற்றல் என்பது சாதாரணமானதல்ல. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயோடு ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் நடித்த அந்த காட்சியை யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கும் சிரிக்கலாம்.
ம்.
தலையில் சுத்தியல் விழுகும்போது அவர் நடிக்கிற நடிப்பை சிங்கமுத்துவால் நடிக்க முடியுமா? பெயிண்ட் பேரலில் உருண்டு விழுந்து கருப்பாக எந்திரிச்சு அப்படி நாட்டு கண்ணை அப்படி அப்படி கண்ணை சிமிட்டி அப்படி பார்க்குற அந்த நடிப்பு இருக்குல்ல, சிங்கமுத்துவால் காட்ட முடியுமா?
ஆ
உண்மைதான் சார். அதை யாரும் டினை பண்ணல. டெஃபினட்டா அதான் வடிவேலு அவர்கள் எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னா இந்த தமிழ் சினிமால
இதை விட பிரசாந்த் கூட ஒரு படத்தில் நடிச்சிருப்பார், வின்னர் படம்.
வின்னர் படம் சார்.
அதில் வர்ற நகைச்சுவைகள் நீங்கள் எழுதியிருக்கலாம், அதற்கு உயிரூட்டம் கொடுத்தது வடிவேலு. யோசிச்சு பாருங்க, காம்பவுண்ட் சுவரை ஏறி குதிக்கிறதும், ஆ நம்ம பேசிக்கொண்டு இருக்கிற போதே அதை யோசிச்சா நம்மளுக்கு சிரிப்பு வருதுல்ல.
சிரிப்பு வருது சார்.
அப்போ இந்த ஆளுமை வடிவேலிடம் இருந்தது. அதனால தான் இன்றைக்கி அந்த இதில் வெற்றி பெற ரெண்டாயிரத்தி ஐநூறு தண்டம் தண்டம் தானே, நீ குற்றவாளி குற்றவாளி தானே. அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இன்றைக்கி உயர்நீதிமன்றம் வந்து அபராதம் விதித்திருக்கிறது என்றால் சிங்கமுத்து இனிமேல் நாவு அடக்கிக்கணும்னு நான் சொல்கிறேன்.
Fine sir. So இந்த விஷயம் உண்மையாவே இது எப்படி எடுத்துக்கிறதுன்றது தெரியல. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே ஒரு பெரிய ஒரு கலைஞர்கள் தான். அது மக்களுக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் தான் தமிழ் மக்களுக்கு.
இவர்கள் அடித்து கொண்டார்கள், திரைப்படத்தில் முடித்து கொண்டார்கள், அவ்வளோதான்.
இவ்வளவு நேரம் எல்லா கேள்விகளுக்கும் ரொம்ப அழகா பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.